சிவாய ஹரி ஓம் நம சிவாய. சிவாய நமய நம சிவம சிவாய நமய நம சி. ஓம் காளி மகாகாளி ருத்ரதேவி ஓம் நமோ பகவதே ருத்ரே. என்னோடு இருந்து ஆட்சி செய்ய என்னையும் என் பக்த கோடிகளையும் என் சிஷ்யமார்களும் ஆசீர்வதிக்க நீ இறங்கி வருவாய் தாயே ஈஸ்வரி. என அன்பிற்கினிய சீடர்களே, குருமார்களே, குறி சொல்பவர்களே, அருளாடிகளே, தாந்திரிக மாந்திரிக பரிகாரம் செய்பவர்களே, உங்கள் அனைவருக்கும் மயான காளி மந்திராலயத்திலிருந்து சார்பாக உங்களை வாழ்த்தி வரவேற்கிறேன். இன்று நீங்கள் பார்க்க இருப்பது திரிசூலத்தை வைத்து எப்படி வித்வேஷனம், மாரண பிரயோகம், உச்சாடனம், பேதனம், இப்படி அஷ்டகர்மத்திலே இருக்கக்கூடிய 8 கலைகளையும் இந்த திரிசூலத்தின் மூலயமாக நீங்கள் ஆகர்ஷணம் பண்ணலாம், ஆக்ரோஷணம் பண்ணலாம். இந்த அஷ்ட கர்மத்தையும் இந்த திரிசூலத்தை கொண்டு விளையாடலாம். இப்படி அருள் சக்தியாய் இருக்கக்கூடிய என் தேவி இந்த திரிசூலத்திலே உள்ளடங்கி இருக்கக்கூடிய சூட்சுமமாகாது. ஒரு திரிசூலத்தை வாங்கி அதில் இந்த இடத்துல ஒரு சிறிய வட்டம் வரைந்து கொள்ளுங்கள். அதிலே 4 மூலத்திலும் அந்த வட்ட வடிவத்தை 4 திசையாக பிரித்து சூலமிட்டுக் கொள்ளவும். சூலத்தின் இரு வேறு பாகங்களிலே மேலே ந சி, கீழே ம சி, நசி மசி என்று அதிலே அச்சாரம் போட்டுக்கொள்ளவும். திரிசூலத்தில் மட்டும்தான் பண்ண முடியுமான்றதெல்லாம் இல்லை. நீங்கள் கருங்காலி பிரம்பலையோ அற்புதமான மூலிகை பற்றி சொல்ல போகிறேன் நான் சீக்கிரமாக. அப்பேற்பட்ட மூலிகையிலேயோ பிரம்பு வகையிலேயோ நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் இந்த திரிசூலத்திற்கு அப்பேற்பட்ட ஒரு மகிமை உண்டு. இந்த திரிசூலத்திலே கரெக்டாக நீங்கள் இதில் கூட நீட்டாக போட்டு வட்ட வடிவம் போட்டு அதில் குறுக்காக போட்டு நசி மசி என்று நீங்கள் எழுதி கொள்ளலாம். அல்ல மிஷின் வச்சு கூட நீங்கள் எழுதிக்கலாம். இல்லாட்டி உங்ககிட்ட இருக்கக்கூடிய உலோகங்களால் கூட நீங்கள் எழுதி கொள்ளலாம். எழுதி சுத்தி செய்து இந்த திரிசூலத்துக்கு உள் யார் உங்களுக்கு ஆகர்ஷணமான, எந்த தேவதை ஆகர்ஷணமான, யாரை வச்சு அஷ்டகர்ம பிரயோகங்கள் செய்ய போகிறீங்க அப்படின்றத தீர்மானித்து குரு மூலியமாகவோ அல்லது பெரியோர்கள் மூலியமாகவோ உங்கள் முன்னோர்கள் மூலியமாகவோ நீங்கள் இதை பெற்றுக்கொள்ளலாம், தப்பு இல்லை. இந்த சூலம் இந்த ஒரு அடியில் மட்டும்தான் இருக்கணுமா, 1.25 அடியில் மட்டும்தான் இருக்கணுமா? இல்லை. நீங்கள் 3 அடி வைத்து கொண்டாலும் சரி, 2.75 வைத்தாலும் சரி, அல்லது 5.25 5.75 வைத்தாலும் சரி, கையடக்கமாக உங்களுக்கு வாக்கு சொல்வதற்கு தேவையான உருவத்திலே அளவும் வந்து ஒரு குறிப்பு உண்டு, அளவிற்கும் கூட. அப்போ ஏற்பட்ட நீங்கள் ஒரு சூலத்தை வாங்கி வைத்துக்கொண்டு நீங்கள் இந்த பிரயோகத்தை நீங்கள் செய்யலாம். தனிப்பட்ட முறையிலே மாரணக்கலை மாரண பிரயோகத்திற்கு நீங்கள் இரும்பு சூலம் வாங்கி தனிப்பட்ட முறையில் அது ஒரு சூட்சமம், அந்த சூலம் திரும்பி வராது. ஆனால் இந்த சூலமாகப்பட்டது திரிசூலம் உங்கள் வாக்கு சொல்லுகிற நேரத்திலும் அஷ்டகர்ம செய்யக்கூடிய பிரயோக நேரத்திலும் உங்களுக்கு இந்த திரிசூலம் பயன்படும். அப்பேற்பட்ட திரிசூலம் தான் அதனுடைய சூட்சுமத்தை தான் உங்களுக்கு வழங்குகிறேன். எந்த தெய்வத்தை வைத்தாலும் சரி, சிவனை வைத்தாலும் சரி, பைரவரை வைத்தாலும் சரி, முனீஸ்வரனை வைத்தாலும் சரி, கருப்பனை வைத்தாலும் சரி, சுடலை மாடனை வைத்தாலும் சரி, அம்பாலை வைத்தாலும் சரி, காளி மகாதேவியை வைத்தாலும் சரி, புவனேஸ்வரியை வைத்தாலும் சரி, மாரியம்மன், முத்து மாரி, வாராகி, நீங்கள் இந்த சூலத்துக்கு அதிபதியான எந்த தெய்வத்தை வச்சு உபாசனை செய்து அதன் மூலம் அஷ்டகர்ம பிரயோகங்கள் செய்ய இருக்கிறீர்களோ அந்த தேவதையை இதிலே நீங்கள் ஆகர்ஷணம் செய்து கொள்ள வேண்டும். ஆனால் அச்சாரம் நான் சொல்லியபடி ஆகாய வட்டம், 4 திசை கோடுகள், 4 மூலத்திலும் சூளம் போட்டுக்க வேண்டியதுதான். அந்த சூளத்தின் உள் 4 அறைகளிலும் நசி மசி என்று எழுதி கொள்ளவும். இது ஒரு அமாவாசையோ அல்லது பௌர்ணமி நாளிலோ அல்ல வேறு ஏதாவது உங்களுக்கு வளர்பிறை நாட்களிலோ நல்ல ஓரை பார்த்து நல்ல முழு மனதோடு ஆசீர்வாதம் வாங்கி வெறும் வயிற்றிலே இருந்து உங்களுடைய தெய்வத்துக்கு படையலிட்டு அவர்களை அழைத்து அவர்களுக்கு தேவையான தூப தீபம் காமித்து இந்த மாதிரி நீங்கள் அச்சாரத்தை எழுதி அம்பாளிடத்திலே இப்படி நீங்கள் வைத்து இல்லை உங்களுடைய தெய்வத்தினுடைய இதிலே வைத்து உரு ஏற்ற வேண்டும். உரு ஏற்றுவதற்கான மந்திரமாகப்பட்டது உங்களுடைய எந்த தேவதைகளை வைத்து நீங்கள் சொல்கிறீர்களோ அதற்கும் அந்த மந்திரத்தை பயன்படுத்தினால் போதும். அல்லது பொதுவான மந்திரம் கேளுங்க, நான் வாட்ஸ்அப்பில் உங்களுக்கு தரேன். அதை குறைந்தது ஒரு 10,000 10,008 முறையோ இல்லை 1008 முறையோ நீங்கள் உரு ஏற்றி சித்தி செய்து கொள்ள வேண்டும். எதுவுமே உரு ஏற்றினால் மட்டும்தான் அஷ்டகர்ம பிரயோகங்கள் செய்தால் அது சித்தியாகும், எளிதாகும். அது இல்லாதபடியாய் நீங்கள் எந்த காரணத்தை கொண்டும் எடுத்தோம் கவுத்தோம் பார்த்தோம் எழுதி கொடுத்துருக்காங்க அதை வச்சு நம்ம செய்து அது பிரகாரம் பண்ணிட்டா சரி வராது.
உங்கள் உடல் ரீதியாகவும் மனல் ரீதியாகவும் சுத்தி செய்து சித்தி செய்து எந்த கர்மத்தை விளையாடுகிறீர்களோ அந்த கர்மத்திற்கு தேவையான மந்திரத்தை 1008 முறை உருயேற்றி இந்த பிராண பிரதிஷ்டை படையல் சுத்தி செய்து இதெல்லாம் நீங்கள் முறையாக பயன்படுத்தினால் மட்டும்தான் இது உங்களுக்கு கை கூடும். இதை பயன்படுத்திக்கங்க. இதனுடைய சூட்சும ரகசியத்தை கேளுங்க. மயான காளி மந்திராலயம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். சப்ஸ்கிரைபர்களுக்கு தனியான ஒரு எந்திர மந்திர சூட்சமெல்லாம் உங்களுக்கு விளக்க இருக்கிறேன். அதை பெற்றுக்கொள்ளுங்கள். சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். வாழ்க வளமுடன். சிவாய நம.